அனைவருக்கும் வணக்கம். TET paper one, paper two ரெண்டுக்குமே notification பார்த்திங்கன்னா சீக்கிரம் வரப்போகுது. எக்ஸாம்ஸ் வந்து விரைவில் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்து பார்த்துருப்பீங்க, பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை வைக்க டிஆர்பியில் எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிஆர்பி போர்டு notification ரெடியாக வச்சுருக்கு. அரசோட அனுமதி கிடச்சிச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் exam exam call for பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக நவம்பரில் உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். ஸோ மூணு மாதம் தான் டைம் இருக்குது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் முடியும். notification வந்ததுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். நமது பயிற்சி மையத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம எப்போயோ ஆரம்பிச்சிட்டோம். கிளாஸஸ் போயிட்டுருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுமே பண்ணி கொடுக்குறோம். டெட்டில் பேப்பர் ஒன்றுக்கு பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டுக்குமே தனித்தனியாக தான் பண்ணுறோம். பேப்பர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, சைக்காலஜி, மேக்ஸு, சை இவிஎஸ்ஸு மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட்டு. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு முப்பது மார்க் கேட்பாங்க. தமிழ் பொறுத்தளவுக்கு ஆறு டு பன்னெண்டு வரைக்குமே படிக்கணும். பேப்பர் ஒன்றை பொறுத்தளவுக்கு மூணாவதுலேருந்தே பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும். தமிழ் பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் பன்னெண்டாவது இலக்கண பகுதியில் கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுக்கணும். செயல் உரைநடையில் கொஞ்சம் ஒரு நார்மலாக தெரிஞ்சிருந்தால் போதும். பேப்பர் தமிழ் இப்போ இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு ஆறு டு பத்து, பதினொன்று பன்னெண்டு கிராமர்ஸ் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான ஆத்தர்ஸு அவங்க இவங்க நேம்ஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும் பேப்பர் ஒன் படிக்கிறவங்களுக்கு. அடுத்து மேக்ஸ் பொறுத்தளவுக்கு third standard to tenth standard வரைக்கும் ப்ரிப்பேராக படிச்சிருந்தாலே போதும். அதுதான் சிலபஸ்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவிஎஸ் படிக்கிறவங்களுக்கு தேர்ட்லேருந்து டென்த்து வரைக்கும் சயின்ஸு சோசியல் மிக்ஸ் பண்ணி படிச்சிருக்கணும். தேர்ட்டிஸ் மார்க் கேட்பாங்க. அடுத்து டெட் பேப்பர் டூவில் ரெண்டு மேஜர்காரங்க வருவாங்க. சயின்ஸ் மேக்ஸ் மேஜர் ஒன்று, ஆர்ட்ஸ் மேஜர் ஒன்று. சயின்ஸ் மேக்ஸ் மேஜர்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, சைக்காலஜி. ஆர்ட்ஸ் மேஜருக்கும் சயின்ஸ் மேஜருக்கும் இந்த மூணு சப்ஜெக்ட்டு காமன். சயின்ஸ் மேஜருக்கு தமிழ் இங்கிலீஷ் வரும், ஆர்ட்ஸ் மேஜருக்கும் தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி மூணுமே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் மேஜருக்கு அதுக்கடுத்து ரெண்டு சப்ஜெக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா மேக்ஸு சயின்ஸு முப்பது முப்பது மார்க் கேட்பாங்க. மேத்ஸ் பொறுத்தளவுக்கு ஆறு டு பத்து படிச்சிருந்தா போதும். சயின்ஸை பொறுத்தளவுக்கு ஆறு டு பத்து ஃபுல்லாக தரவு பண்ணியிருந்தால் போதும். பதினொன்று பன்னெண்டு படிக்க தேவையில்லை. அதுக்கடுத்து ஆர்ட்ஸ் மேஜர்காரங்களுக்கு சோசியல் சயின்ஸில் அறுபது மார்க் கேட்குறாங்க. அதுவும் ஆறு டு பத்து எல்லா பாடமுமே படிச்சிருக்கணும். படிச்சிருந்தால் நம்ம பே பேப்பர் டூவும் அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கான நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ப்ளஸ் கட்டாய தமிழ் தகுதி தேர்வும் சேர்த்தி ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம அதை பயிற்சி மையத்தில் போயிட்டுருக்குது. எப்படிலாம் படிக்கணும், எந்தெந்த பாடம்லாம் இம்பார்ட்டன்ட், எப்படிலாம் அதில் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் நடத்தி ஒவ்வொரு பாடமும் முடிக்க முடிக்க நம்ம அதுக்கான டெஸ்டஸும் கொடுத்துட்றோம். அந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறோம்.
தற்பொழுது நம்ம அட்மிஷன் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அட்மிஷன் போயிட்டுருக்குது, கிளாஸஸும் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. ஏன்னா இப்போ இருந்து படிச்சிங்கன்னா தான் கண்டிப்பாக அந்த எக்ஸாமுக்குள்ளே நம்ம பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நியமன தேர்வு நவம்பருக்குள்ளே அவங்க முடித்தால் மட்டும் முடித்தால் முடித்து உங்களுக்கு ஜ ஜனவரி பிப்ரவரியில் ரிசல்ட்டு போட்டுருவாங்க. ரிசல்ட்டு போட்டோன்னா உடனே அடுத்து நியமன தேர்வை கால்ஃபர் பண்ணிடுவாங்க. தகுதி தேர்வு முடித்தோடனே நியமன தேர்வை கால்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்போ தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி போஸ்டிங் போட முடியும். ஸோ அதனால் வந்து notification அவங்க விரைவில் கொடுத்து எக்ஸாம் ஃபஸ்ட் எக்ஸாம் முடித்து அடுத்து ரெண்டாவது எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமையும் நடத்தணும். இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்தி போஸ்டிங் போடணுங்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாகவே ஒர்க் நடந்துகிட்ருக்குது. அரசு அந்த வேலையை செய்யும்போது நம்ம படிக்கிற வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தோம்னா கண்டிப்பாக ஒரே இதில் வந்து நம்ம அடுத்த நியமன தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அடுத்த வருஷம் நம்ம வேலைக்கு போயிடலாம். அந்த அடிப்படையில் தான் நம்ம மிக குறைந்த கட்டணம், நிறைவான கல்வி, தெளிவாக இருக்கும் கிளாஸஸ்ஸு. ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்மியான அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். அதுவுமே நீங்கள் வந்து தவணை முறையில் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி ஏதாவது என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளா கிளாஸுக்குள்ளேயே கேட்டுக்கலாம். தினமும் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் கிளாஸ் இருக்கும். ஈவினிங் டைமில் தான் கிளாஸ் இருக்கும், ஆன்லைனில் தான் கிளாஸ் இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுமே கொடுத்துருவோம். TET paper one paper two தனித்தனி கவனம் செலுத்தி தனித்தனியாக கிளாஸஸும் கொடுக்குறோம். தனித்தனியான டெஸ்ட் பேட்சும் இருக்குது. ஏன்னா இப்போ இருந்து ஆரம்பித்தா நம்ம ஒரு நம்ம ஒரு அது கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த கிளாஸஸ் போயிட்டுருக்குது. இந்த வீடியோஸ் யார் பார்த்தாலும் சரி மறக்காமல் இந்த காணொலியை முழுசாக கேளுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தி ஒம்பது இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே நம்மளுடைய டெலகிராம் சேனலோட சேனலோட லிங்க்கு ஃபஸ்ட் கமாண்டில் பின் பண்ணிடுறேன். செகண்ட் கமாண்டில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் கமாண்டில் பின் பண்ணியிருக்கோம். ரெண்டு கம ரெண்டு பின்னுமே ரெண்டுமே ரெண்டு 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 கமாண்ட்லேயுமே இருக்கும். அந்த லிங்க் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்கள் சேனல்ஸை உங்கள் நண்பர்களுக்கு ஷ இது பண்ணுங்கள். நம்ம பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா டெமோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டெமோ கிளாஸ் கொடுத்துருவோம். தமிழ் ஆறு டு பன்னெண்டு ஸ்கூல் புக் கிடைக்கல அப்படின்னா அதுக்குமே நம்ம புக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். சைக்காலஜிக்கும் சைக்காலஜிக்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம். மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் புக்கு கிடைக்கலனாலும் சொல்லி நம்ம பழைய புக் ஷாப்பில் வாங்கி நமக்கு அவங்களுக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். டெஸ்டஸ்ஸு நேர்த்தியான டெஸ்டஸ் இருக்கும். ஒரு சாப்டர் ஒரு குறிப்பிட்ட பாடம் முடிய முடிய உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருவோம். அந்த ஒரு சிக்ஸ்த்து ஃபுல்லாக நடத்தி முடிச்சுட்டா அதில் ஒரு டெஸ்ட் வந்துடும். அதுக்கடுத்து செவன்த்து நடத்தி முடித்தா ஒரு டெஸ்ட் வரும். அப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்து தேர்த்து சேர்த்து ஒரு டெஸ்ட் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனியாக டெஸ்ட் கொடுத்துருவோம்.
ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தனித்தனி கவனம். நம்ம ஆன்லைன்லேயும் டெஸ்ட் கொடுப்போம், ஆஃப்லைன்லேயும் டெஸ்ட் கொடுப்போம். ரெண்டையுமே நம்ம உட்காந்து செக் பண்ணுவோம், எப்படி எழுதுறாங்க, என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி படிச்சுட்டு இருக்காங்கன்ட்டு. கண்டிப்பாக ஒரு நர நல்ல கல்வி, நிறைவான கல்வியை கொடுத்து தங்களை அரசு பணிக்கு செல்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை இது பண்ணுவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து நம்மளோட பயிற்சி மைய வகுப்புகளில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து தமிழுக்கு மெட்டீரியல் இருக்குது, கட்டாய தமிழ் தேர்வுக்கு மெட்டீரியல் இருக்குது, இங்கிலீஷுக்கு இருக்குது, இங்கிலீஷ் கிராமர் புக்கு போட்டிருக்கோம். மற்றதெல்லாம் ஸ்கூல் புக் வச்சு தான் நடத்துவோம். எல்லா பாடமும் ஸ்கூல் புக்கில் பேஸ் பண்ணி தான் நடத்துவோம். ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் பேப்பரும் கொடுப்போம். இந்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பயனுள்ள வினாத்தாள்களாக அமையும். தேர்வுகளில் கண்டிப்பாக மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா கலந்துக்கிட்டீங்க. டெமோ கிளாஸஸ் பார்க்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் டெமோ கிளாஸஸ் பார்த்துக்கலாம். டெமோ எல்லா சப்ஜெக்ட்லையுமே ஒரு டெமோ கிளாஸ் கொடுத்துறோம். ஃபீஸ் கம்மியான அமௌண்ட்டு தான் போடுவோம். அதை நீங்கள் டே டைம் வைஸில் கட்டிக்கலாம். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருவோம் கட்டுறதுக்கு. நிறை க குறைந்த கட்டணத்தில் நிறைவான கல்வி கொடுத்து நம்ம எல்லாத்தையுமே பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட நம்மள்ட்ட இது வரைக்கும் முந்நூறு நானூறு பேருக்கு மேலே முந்நூறு பேருக்கு மேலே பாஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க வெளியே தகுதி தேர்வில். நியமன தேர்வு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு ஐம்பது டு அறுபது பேர் பாஸ் பண்ணுவாங்க. எழுபத்தஞ்சு பேர்கிட்ட வந்தாங்க கிளாஸில் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கண்டிப்பாக தேர்ச்சி வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய பயிற்சி நான் பயிற்சி மையத்தில் பயிற்சி மையத்தோட தகவல் தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய WhatsApp number and Telegram number கமெண்டில் கீழே கொடுக்குறோம். அந்த கமெண்டில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபர்தராக டெமோ கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸ் வரும். என்னுடைய நம்பர் அது மாதிரி என்னுடைய நம்பர் தொடர்பு கொள்ளக்கூடிய வேண்டிய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ஆறு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது. இதுதான் நம்ம என்னுடைய கான்டாக்ட் நம்பர், எங்களுடைய பயிற்சி மையத்தோட கான்டாக்ட் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு நீங்கள் வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி லிங்க்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு எல்லாமே கமெண்டில் பண்ண கமெண்டில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். யார் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இப்போயே சொல்லுங்கள். ஏன்னா க கடைசி நேரத்தில் வந்து படித்து அவங்களால பாஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம இப்போ இருந்தே நம்ம அதுக்கான வகுப்புகள் பயிற்சி வகுப்புகள் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வர வர வருங்க வர வருகிற தேர்வில் ரெண்டாயிரம் நவம்பரில் நடக்கக்கூடிய தேர்வை நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஒரு ப அரசு பள்ளி ஆசிரியரை நம்ம சென்றலாம். அதுக்கான நம்ம முழு முயற்சியில் தான் இந்த வகுப்புகளை கொடுத்துட்ருக்குறோம். டெய்லியுமே கிளாஸஸ் இருக்கும். ஈவினிங் டைம் தான் கிளாஸ் இருக்கும். ஆறு மணிக்கு மேலே தான் கிளாஸ் கொடுப்போம். பகலில் எந்த ஒரு வகுப்புகளும் இருக்காது. டெஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாடம் நடத்தி முடிக்க முடிக்க தேர்வுகள் வந்து நம்ம கரெக்டாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டு டேட் சொல்லிவிட்டு அதை வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணி உங்களைய தேர்வுகள் எழுதி எப்படி எழுதிருக்கீங்கன்னு செக் பண்ணி உங்களை நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க வச்சு தே பயிற்சி தேர்வில் சென்று நீங்கள் ரயில் வெற்றி அடையலாம். நோட் இந்த வருஷத்துக்கான notification சீக்கிரம் வரப்போகுது. இந்த ஆகஸ்ட் லாஸ்ட்டுக்குள்ளே வந்துடும். செப் ஆகஸ்ட் லாஸ்ட்டு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே உனக்கு வந்துடும். உங்களுக்கு நவம்பரில் exam முடிச்சிருவாங்க. நவம்பரில் முடித்து ஒன் மந்தில் ரிசல்ட்டு போட்டுட்டு டிசம்பர் ஜனவரிக்குள்ளே நியமன தேர்வுக்கு கால்ஃபர் வந்துடும். ஸோ மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்புங்க. நன்றி, வணக்கம்.